பாருங்க, ஜைலோ காட்ட போறேன். வேற லெவல்ல இருக்குங்க வண்டி, பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷனுங்க. எவ்வளவு லாங் என்ன வேணாலும் போங்க, வண்டி சிங்கிள் ஓனர்ல வந்திருக்குங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல இருந்து பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல சிங்கிள் ஓனர்ல பக்காவா வந்திருக்கு வண்டி. வண்டி வேற லெவல்ல ஷோரூம் கண்டிஷன் இருக்கிற வண்டி தான் மகேந்திரா ஜைலோ. இன்னைக்கு வீடியோ போட போறேன், ஃபுல் வீடியோ பாருங்க. ரன்னிங் வீடியோ காமிக்கிறேன். இன்ஜின் வேற லெவல் இருக்குங்க. எவ்வளவு லாங் போய் வந்தேன் நானு, நேர்ல வரவங்களுக்கு சொல்றேன். லாங் போயிருந்தோம் வண்டி அசர்ல 300 கிலோமீட்டருக்கு போய் வந்தேன். வண்டி சரியா இருக்கு, ஆயில் போக எதுவுமே தரல. வண்டி பக்கா பட்ஜெட் பக்காவா இருக்கு. லோ பட்ஜெட்டுக்கு தரேன். ஒரே ஓனர், 2013, பியூர் ஒன்பது, ஃபுல் ஆப்ஷனு, 4 டயர் புது டயர். வண்டி தூக்குங்க, வண்டி சீர்ற மாரி சேரம். ஈகல் இன்ஜினு, வண்டி பக்காவா இருக்கு. பிஸ்மில்லா கார்ஸ்ல இது மாதிரி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்ப போட்டிருக்கேன். ஏன்னா இப்ப இடம் ஃப்ரீயா இருக்கு, அதனால ரன்னிங் வீடியோ காமிக்கிறேன். வண்டி அவ்வளவு டாப்பா இருக்குது. நெட்ல ஏத்துறேன், இந்த பாருங்க, மேட்ல ஏத்துறேன். வண்டி பக்காவா இருக்குங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. பிஸ்மில்லா கார்ஸ்ல வந்து நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா ஒரு பக்கா கண்டிஷனுங்க, பக்காவா ஷோரூம் கண்டிஷனுங்க. வேற லெவல். தூசி தாங்க பறக்குது, இது ஃபுல்லா தூசி, புகை இல்ல. வண்டியில புகை சுத்தமா வராது. வண்டி டாப்பா இருக்கு. வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபுல் வீடியோ இதை இப்ப காமிக்கிறேன், எல்லாம் தெளிவா பாருங்க. வீடியோ பெருசா இருக்கும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. வணக்கம்ங்க, நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ் பாக்குற நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். வண்டி பாருங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா கார்ஸ் இருக்கிற இடம் Vellore to tiruvannamalai போற ரோடு, Santhavasal. Santhavasal தான் இருக்கு. நாளைக்கு பக்ரீத்துங்க. பக்ரீத் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். சகோதர சகோதரி, தாய் தந்தை, நண்பர்கள் எல்லாருக்குமே, அனைவருக்கும், என்னை பாக்குறவங்க, பார்க்க போறவங்க, என்ன நினைக்கிற எல்லாருக்குமே, இருக்கிற எல்லாருக்குமே இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆள் ஆயிருக்கேன் நானு, இவ்வளவு வண்டி விற்கிறேன், இவ்வளவு ஆகுனா கரெக்டா கொடுக்குறேன். இன்ஜின் நல்லா இருக்கிறது கொடுக்குறேன். இது பாருங்க, இந்த பக்கம் 3 வண்டி இருக்குங்களா, இது முடிஞ்சிச்சு. இப்ப வீடியோ பிடிச்சின்னு பாண்டிச்சேரியில இருந்து வந்து இது எடுத்துட்டாங்க. இப்ப டெலிவரி ஆகுது. இது இந்த வண்டி இல்ல, சரிங்களா? அந்த 2 வண்டி இப்ப ஜைலோ, டாடா ஜஸ்ட், டவேரா, இனோவா இதுதாங்க இருக்கு. கொடுத்துட்டேன், எல்லா வண்டியா கொடுத்துட்டேன். 8 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. அந்த லைன்ல பாருங்க, அதுல இருந்து தெரியுதுங்களா, அந்த லாஸ்ட் இருக்கு அப்படியே எல் மாரி, அந்த 8 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. மொத்தம் 17 18 வண்டி இருந்துச்சிருந்தேன், மொத்தம் கொடுத்துட்டேன். இப்ப வீடியோல போறதே 1 2 3 4 5 6 6 வண்டி தான் பிஸ்மில்லா கார்ஸ்ல இருக்கு. இது மாரி 20 வண்டி நிக்க வச்சு ஒரு வாரத்துல 6 வண்டி மட்டும் தான் வச்சுன்னு மத்த வண்டி விற்கிறவங்க எந்த ஷாப்பும் இருக்காது. நம்ம கொடுக்குறோம், கொடுக்குற பொருள் நல்ல பொருள் கொடுக்குறோம். வெறும் 2 வண்டியில ஆரம்பிச்சேங்க நானு. ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சுதான் இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன். போனே வராது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிறப்பெல்லாம் நம்ம யாருன்னு தெரியாதுங்களே, அப்பெல்லாம் கால் வருமானம் ஏங்கின காலம்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து நான் 3 ஸ்டாப்பை வச்சு போன் பேசுறதுக்குன்னே வச்சிருக்கேன். மொத்தம் 7 பேர் ஒர்க் பண்றாங்க.
ஃபோன் பேசுறேன், ஃபோன் எடுக்க முடியல எங்கனால. அவ்வளவு மக்கள் என்னை நம்பி எடுக்கிறாங்க. எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பவுமே ஒரு தொழிலை வந்து கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டாதான் முன்னேற முடியும். நான் அப்படி கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறேன். நானு அன்னைக்கு எனக்கு ஃபோனே இல்லாம இருந்த காலம் அது. இன்னைக்கு வந்து என்னால ஃபோன் பேச முடியல, அதனால ஆளை வச்சிருக்கேன். எனக்கு ஃபோன் வருமா என்ன போடுவாங்க, வண்டி கேட்பாங்க. இந்த காலம் போய் என்னால பேச முடியாம நான் ஸ்டாப்பை வச்சு என்னால இப்ப பேச முடியல. ஏன்னா அவ்வளவு வியாபாரம் ஆகுது என்கிட்ட, எனக்கு டைமே இல்லை. இப்ப இது வீடியோ பிடிக்கலான்னு அதுக்குள்ள பாண்டிச்சேரியில இருந்து சாண்ட்ராக்கு வந்துட்டாங்க, அவருக்கு டெலிவரி கொடுக்குறேன். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேன். அதனால தான் அன்னைக்கு ஆரம்பிச்ச முதல் மாசத்துக்கும் இன்னைக்கும் நான் இவ்வளவு டிஃப்ரெண்ட்ல இருக்கேன். பிஸ்மில்லா காசை நம்பி வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். என்னை நம்புறவங்க என்ன எல்லாருக்குமே நல்வாழ்த்துங்க. விஷ் பண்ணா விஷ் பண்ணுங்க, நானும் விஷ் பண்றேன். நம்மளால கமாண்ட்ல விஷ் பண்ற ரிப்ளை. ஆனா வாட்ஸ்அப் குரூப்ல 4.5 லட்சம் பேர் இருக்கீங்க, எல்லாம் ஸ்டேட்டஸ்ல போட்டுறேன். என்ன ரீப்ளே பண்றதுக்கு உங்களுக்கு கஷ்டம். வண்டியை பாருங்க, பக்கா கண்டிஷனுக்கு. இப்ப பாருங்க, பக்காவா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. காலி ஆகுதுன்னா விற்கிறேன், நல்ல பொருளா விற்கிறேன். அதனால எடுத்து போறாங்க. அதர் ஸ்டேட் பாண்டிச்சேரில இருந்து வந்து இது எடுக்கிறாங்கன்னா தரேன்னா நல்ல பொருள் கொடுக்குறேன். லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி தரேங்க. டென்ட் கிராச்சஸ் ஒண்ணுமே இல்ல. 1.5 லட்சம் ரூபாய்க்கு பேசி வாங்கி தரேன் அந்த வண்டியை. அவ்வளவு டாப்பா இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறோம் பாருங்க. பிஸ்மில்லா காசுனாலே தெளிவுங்க, தெளிவு இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. மகேந்திரா ஜைலோ பாருங்க, சிங்கிள் ஓனர், ஒரே owner, AC, power steering, power window, central lock, ABS brake எல்லாமே வந்துடும். Plus eagle engine, eagle engine கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பிளஸ் 4 டயர், புது டயர், 4 டயர் போட்டு 2000 கிலோமீட்டர் கூட ஓட்டல, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. Pure own board, tea board சண்டை கிடையாது, பியூர் ஓன் போர்டு. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஆயில் போக அடிக்காது. ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். கஸ்டமர் வந்து 6 ரூபாய் சொல்லி 5.80 நிக்கிறாங்க. நான் 5,40,000 இல்ல 5,40,000 உடச்சு வாங்கி தரேன். என்ன நம்பி வாங்க. பக்ரீத்துக்கு நாளைக்கு வந்து 4 வண்டி டெலிவரி. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் 4 வண்டி டெலிவரி. இன்னைக்கு வந்து எடுக்கிறவங்க எல்லாம் இல்ல பக்ரீத் உங்க பண்டிகை நாளைக்கு தான் எடுப்பேன், பாய்ட்டு பண்டிகை நாள் தான் எடுத்தாதான் நல்லதுன்னு சொல்லிட்டு 4 வண்டி நாளைக்கு டெலிவரி கொடுக்குறேன் நானு. நாளைக்கு வராங்கன்ட்டு 4 வண்டி டெலிவரி வரும் பாருங்க. 8 வண்டி அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், அதுல 4 வண்டி நாளைக்கு டெலிவரி. இந்த வண்டி பாருங்க, சிங்கிள் ஓனர், ஷோரூம் கண்டிஷன். 5.40 உடச்சு என் மக்களுக்கு நான் வாங்கி தரேன். இப்ப இன்ஜினை காமிக்கிறேன் பாத்துங்க, வேற லெவல்ல இருக்குங்க வண்டினா டாப்பா இருக்கு. 300 கிலோமீட்டர் போய் நான் ஸ்டிக் எடுத்து பார்த்தேன், ஆயில் அடிக்கல. அப்ப நான் மைக் எடுத்துன்னு போல, அதனால வீடியோ பிடிக்க முடியல. ஸ்டிக் எடுத்து பார்த்தா ஆயில் அடிக்கல. நான் போன டோல்கேட் ரசீது கூட இல்ல இருக்கு. 300 கிலோமீட்டர் போனது. அதோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வண்டியை நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டேன். இது இருக்கு, ஆல்டோ இருக்கு, ஓம்னி இருக்குங்க, ஓம்னி இருக்கு. அடுத்தது டாடா ஜஸ்ட் இருக்கு, டவேரா இருக்கு, இனோவா இருக்குங்க நம்மள்ட்ட. இந்த வண்டிலாம் இருக்கு நம்மள்ட்ட. மத்த லைன்ல இருக்குது மொத்தம் முடிஞ்சிச்சு. இதுதான் இருக்குது. எவ்வளவு சுத்தி சுத்தி காமிச்சேன், 20 வண்டி காமிச்சோம் நானு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இப்போ இந்த லைன் ஃபுல்லா ஒரு ஷோல்ட் அவுட். இப்ப இருக்கிற வண்டி காமிக்கிறேன். அதுல பெரிய வண்டியில 3 வண்டி இருக்கு, சின்ன வண்டிக்கு 3 இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். 40 வண்டியை நிக்க வச்சு விற்பேன், 2 வண்டினாலும் நிக்க வச்சு விற்பேன். ஏன்னா தனத்தை நல்ல பொருள் கொடுக்கறதுனால நம்மளுக்கு வித்துது. இப்ப இதை இன்ஜினை காமிக்கிறேன். இன்ஜின் தெளிவா இருந்தா எடுங்க, எல்லாம் எடுக்க வேணாம். இந்த ஸ்டிக்கர் காமிக்கிறேன் பாத்துங்க. சுத்தமா இருக்கணும், ஆயில் அடிக்கூடாது. அடிக்கிற வண்டி என்டன் இல்ல, எங்கேயுமே எடுக்காதீங்க. நல்ல பொருள் மட்டும் தேடி எடுங்க.
Stick எடுத்துட்டுங்க. Oil போக அடிக்காத. அடிக்கிற வண்டி இன்னைக்குன்னு இல்ல, என்னைக்குமே தர மாட்டேன். மத்தவங்களையும் விற்க விட மாட்டேன். நல்ல பொருள் மட்டும் வித்துடணும். நல்ல பொருள் இருந்தா தேடி போயிடுங்க, எல்லாம் எடுக்காதீங்க. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணிட்டேன். இப்ப பாருங்க, பக்கா கண்டிஷனு. 300 கிலோமீட்டர் போய் பார்த்தேன், அடிக்கல. நீங்க எத்தனை உங்க ஊர்ல பாருங்க, அடிச்சா என்ன கேளுங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு. ரேடியேட்டர் பாருங்க. அம்மா ரேஸ் பண்ணு. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. ரேடியேட்டர் சர்க்கேஷன் பாத்துட்டீங்க. இப்ப பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன், அந்த விரல் பாத்துங்க. ரேஸ் பண்ணுமா, சுத்தமா இருக்குங்க. நல்லா ரேஸ் பண்ணுமா, சுத்தமா இருக்குங்க, பக்கா கண்டிஷனு. பாருங்க, ஆயிலும் எதுவுமே அடிக்காது, தெளிவா இருந்தா கொடுக்கணும். இப்ப பாருங்க, இன்னொரு வைக்கிறேன். ரேஸ் பண்ணுமா, கொடுத்தா நல்லா பொருள் கொடுக்கணும். இந்த காமிப்பா, ரேஸ் பண்ணுமா. பாருங்க, என்னன்னா அடிக்கிறா பாருங்க. அடிக்காது. அடிக்கிற வண்டி என் ஆபீஸ்ல வராதுங்க. கொடுத்தா இதை பாருங்க, ரேடியேட்டர் பாருங்க, இவ்வளவு நேரம் ரேஸ் பண்ணியா அந்த சர்க்குலேஷன் கரெக்டா இருக்கு பாருங்க. நம்பர் வந்து நல்ல பொருள் கொடுப்பேன். இன்ஜின் பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். ஈகல் இன்ஜின், ஈகல் இன்ஜின் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்ஜின் நல்லா இருக்கு. மைலேஜ் 5 14 கண்டிப்பா கொடுக்குதுங்க. 5 கொடுக்குது, ஏசி போட்டே கொடுக்குது. ஃபுல் ஆப்ஷனு, ஏசி வேற லெவலு. இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. பாருங்க, இன்ஜினை காமிச்சேன். இப்ப இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிச்சிடுறேன். தந்தா நல்ல பொருள் எப்பவுமே சொல்லுவேன், 100 முறை சொல்லுவேங்க நானு. கொடுத்தா நல்ல பொருள். ஆனா கொடுக்குறேன், கொடுக்கறதுனால தான் நான் சொல்றேன். நல்லா இல்லைன்னா நான் இப்படி சொல்ல முடியாது. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். 4 டயர் புது டயரு, T+ tyre, பஞ்சரே ஆகாது, அப்படியே ஓட்டலாம். வண்டி டாப்பா இருக்கு. உள்ள இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. வண்டி பக்கா இருங்க, full option, AC, power steering, power window, central lock, roof AC எல்லாம் வந்துடும். கிலோமீட்டர் ஓடிக்கிறது 1,24,000 கிலோமீட்டர் ஓடிக்கு, 1.24 ஓடிக்குங்க. அந்த பாருங்க, நீட்டா இருக்கு. டேஷ்போர்ட்லாம் கிளீனா இருக்கும். வண்டி டாப் பாருங்க, சுத்தமா இருக்கணும், நல்லா கொடுக்கணுங்க. இந்த பாருங்க, டாப் பாருங்க, அவ்வளவு கிளீனா இருக்கு, பக்கா கண்டிஷனுக்கு. நான் அன்னைக்கு வீடியோ போட்டு வண்டி இங்க நிக்கல, வண்டி கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டாரு. அதனால தான் 3 நாள் கழிச்சு இந்த வண்டி வீடியோ வருது. இல்ல அது அன்னைக்கே வித்துருக்கோம். நான் போட்ட அன்னைக்கே ஆள் இல்லைனாலும் நிலிச்சு. இதை பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாத்துங்க, தெளிவா இருக்குங்க, பக்காவா. அந்த பஞ்சிங்கோடு எல்லாமே கிளீனா இருக்கு, நீட்டா இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும் எப்பவுமே. அதுதான், அது மாரி தான் கொடுப்போம். யார் என்ன சொன்னாலும் நம்ம தொழில் கரெக்டா நடக்கும், கரெக்டா போயினே இருக்கு, வித்துனே இருக்கேன். 8 வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிருக்குன்னா தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும்னால தான். இந்த பேக் சைடும் பாருங்க, சரியா கரெக்டா இருக்குங்க, சரியான குவாலிட்டியில இருக்கணும். இந்த பின்னாடியும் பாருங்க, சீட்டு சரியா இருக்கு பாருங்க. வண்டி டாப்பா கிளீனா இருக்கு, அந்த ஒரிஜினாலிட்டி நல்லா இருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு. ரூப் ஏசி, தலைக்கு தலைக்கு ஏசி வந்துடும். அதை பாருங்க, நாலா பக்கமும். ஆனா ஏசி செம்ம கூலிங்க, ஏசி எல்லாம் பக்கா கூலிங்கு, நல்லா இருக்கு. வண்டியே சரியா இருக்கு, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துவாங்க. மகேந்திரா ஜைலோ சிங்கிள் ஓனர் போட்டு ரொம்ப நாள் ஆகுது, எப்படியும் 7 மாசம் ஆகுது. 7 மாசம் அப்புறமா தான் சிங்கிள் ஓனர் வண்டி வந்திருக்குது. பாருங்க, நீட்டா இருக்கும், அந்த ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்கும்.
நல்ல பொருள் இருந்தா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. தெளிவான வண்டி, நேரில் வந்து பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. அவ்வளோ தெளிவா பக்கா கண்டிஷன் இருக்கு. உள்ள இன்டீரியர்ல இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே காமிச்சிடும். இந்த பேக் சைடு காமிக்கிறேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. பாருங்க, பேக் சைடும் பாருங்க. 13 model, single owner, full option, eagle engine எல்லாமே பிளஸ்ஸா இருக்கு. பியூர் ஓன் போர்டு. அந்த பாடி பாருங்க, ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினாலிட்டியில இருக்கு. இந்த மாதிரி வண்டிலாம் இன்னைக்கு 6000 ரூபாய் போதுங்க. 6.50, 6.40 வரைக்கும் வித்துடுறாங்க. இவ்வளவு தெளிவா இருந்தா நிக்க வைக்கிறதுல வித்துடுறாங்க 6.40 வரைக்கும். நம்ம கரெக்டா சொல்றோம், நேர்ல வந்து பாருங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. 5.40 உடச்சு வாங்கி தரேன். பக்காவா நீட்டா இருக்கிற வண்டி, கிளீனா இருக்குது. பேக் சைடும் பாத்துருங்க, எல்லாமே தெளிவா இருக்கு. இந்த பக்கம் குறை அந்த பக்கம் குறைலாம் நம்மள்ட்ட இருக்காது. கொடுத்தா கரெக்டா கொடுத்துருவோம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த பேக் சைடும் கிளீனா இருக்கு பாருங்க. மகேந்திரா ஜெயிலோ ஒரு தெளிவான வண்டி, நீட்டா இருக்கிற வண்டி, குப்பை வண்டி இல்லது. குப்பை வண்டினா இதே பாதி ரேட்டுக்கு கிடைக்கும். அந்த வண்டி இது இல்ல, இது பக்கா கண்டிஷன்ல இருக்க வண்டி, நல்ல பொருள். நேர்ல வந்து பாருங்க. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாம கிளீனா இருக்க வண்டி, தெளிவா இருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர்ல பக்காவா இருக்குங்க. பக்கா கண்டிஷனுங்க. உங்களுக்கு இன்ஜினு, ரப்பர் பீடிங்ல இருந்து எல்லாமே காமிச்சிட்டேன். ஒரிஜினாலிட்டி கரெக்டா இருக்கு. டிக்கி வரைக்கும் காமிச்சிட்டேன், டாப்பும் காமிச்சிட்டேன், டயரும் காமிச்சிட்டேன், நல்லாமே நல்லா இருக்கு. பிஸ்மில்லா காசை நம்பி வாங்க. இது அது டெலிவரி ஆக போகுது. சாண்ட்ரோ இப்போ எடுக்க போறாங்க, அதுவும் முடிஞ்சிடும். சாண்ட்ரோ இல்ல, லோ பட்ஜெட்ல போட்ட சாண்ட்ரோ இல்ல கொடுத்துட்டேன். அதை நம்பி வராதீங்க. இந்த வண்டி இருக்கு, வேற வண்டிங்களாம் இருக்கு. இருக்கிறது 5-6 வண்டி தான். 20 வண்டி 25 வண்டி வீடியோ போடுற ஆளு 5-6 வண்டி தான் இன்னைக்கு போடுறேன். சந்தோஷமா இருக்கு. என் மக்கள் என்னை நம்பி வந்து எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பிஸ்மில்லா காசை நம்புங்க. நேர்ல வந்து பாருங்க. பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். சகோதர சகோதரிகள், தாய் தந்தை, நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்றேன். என்னை நம்புறவங்க எல்லாரும் சொல்றேன். எல்லாருக்குமே ரொம்ப பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பாருங்க, வீடியோ கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.